Bigg Boss season 9ல ஜியோ ஹாட் ஸ்டார்ல இன்னைக்கு அன்சீன் ப்ரோமோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த ப்ரோமோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் மீண்டும் ஒரே தவறை வந்து கமருதீனும் பார்வதியும் செஞ்சிட்டே இருக்காங்க. பல தடவை வந்து அவங்களுக்கு வார்னிங் கொடுத்தும் இல்லை வந்து எடுத்து சொல்லியுமே இந்த ஒரு விஷயத்த அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, மைக்கை மறைச்சிட்டு வந்து பேசுறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு ரொம்ப தப்பு அப்படின்றது அவங்களுக்கு அந்த சீரியஸ்னஸ் புரியல போல. இது ரெண்டாவது தடவை அவங்க பண்ணப்பே வந்து பிக் பாஸ் வந்து ஏதாவது ஒரு பயங்கரமான ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்திருந்தார் அப்படின்னா அதை ரிப்பீட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ இன்னைக்கு இவங்க பண்ணனால மொத்த ஹவுஸுக்குமே வந்து பிக் பாஸ் வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, வீட்டில் இருக்க பால், டீ தூள், காஃபி தூள், முட்டை, பன்னீர் இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து சீஸ் பண்ணிட்டாரு பிக் பாஸ் அவர்கள். ஸோ இதனால மொத்த எல்லாருமே கண்டிப்பாக கோவத்தில் இருப்பாங்க. ஏன்னா நம்ம நேற்று தான் பார்த்தோம், க்ரோசரி வந்தப்போ எல்லாருமே அவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க, நிறைய பொருள் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சில லக்ஸரியஸான ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் வந்து பிக் பாஸ் வந்து திரும்ப வாங்கிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ் வீட்டில் சண்டை வெடிக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் வந்து பார்வதி வந்து நாமினேஷனில் இல்லை, அதாவது எவிக்ஷன் ப்ராசஸில் இல்லை அப்படின்றனால ஸோ அவங்க சைலண்ட்டாக இருப்பாங்க அப்படின்றதுக்காகவே சண்டை போடுறதுக்காகவே இப்படி ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுத்தாங்களா அப்படின்னு தெரியல. ஸோ இது எவ்வளோ கரெக்டோ அதே மாதிரி எஃப்ஜேன்ற ஒருத்தர் இன்னுமே அப்பப்போ தூங்கிட்டு தான் இருக்காரு. லைவ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். நேற்று கூட வந்து பேசிட்டு இருக்கும்போது சோஃபாவில் படுத்து தூங்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அவருக்கே ஒரு அலர்ட்டாக எந்திரிக்கிறாரு. ஸோ அவரும் இன்னும் தூங்கிட்டு தான் இருக்காரு. ஸோ அவருக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட்டை பார்த்து போட்டு விட்டாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. பிக் பாஸ் சீசன் 9ல ஜியோ ஹாட் ஸ்டார்ல இன்னைக்கு அன்சீன் ப்ரோமோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த ப்ரோமோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் மீண்டும் ஒரே தவறை வந்து கமருதீனும் பார்வதியும் செஞ்சிட்டே இருக்காங்க. பல தடவை வந்து அவங்களுக்கு வார்னிங் கொடுத்தும் இல்லை வந்து எடுத்து சொல்லியுமே இந்த ஒரு விஷயத்த அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, மைக்கை மறைச்சிட்டு வந்து பேசுறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு ரொம்ப தப்பு அப்படின்றது அவங்களுக்கு அந்த சீரியஸ்னஸ் புரியல போல. இது ரெண்டாவது தடவை அவங்க பண்ணப்பே வந்து பிக் பாஸ் வந்து ஏதாவது ஒரு பயங்கரமான ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்திருந்தார் அப்படின்னா அதை ரிப்பீட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ இன்னைக்கு இவங்க பண்ணனால மொத்த ஹவுஸுக்குமே வந்து பிக் பாஸ் வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, வீட்டில் இருக்க பால், டீ தூள், காஃபி தூள், முட்டை, பன்னீர் இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து சீஸ் பண்ணிட்டாரு பிக் பாஸ் அவர்கள். ஸோ இதனால மொத்த எல்லாருமே கண்டிப்பாக கோவத்தில் இருப்பாங்க. ஏன்னா நம்ம நேற்று தான் பார்த்தோம், க்ரோசரி வந்தப்போ எல்லாருமே அவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க, நிறைய பொருள் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சில லக்ஸரியஸான ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் வந்து பிக் பாஸ் வந்து திரும்ப வாங்கிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ் வீட்டில் சண்டை வெடிக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் வந்து பார்வதி வந்து நாமினேஷனில் இல்லை, அதாவது எவிக்ஷன் ப்ராசஸில் இல்லை அப்படின்றனால ஸோ அவங்க சைலண்ட்டாக இருப்பாங்க அப்படின்றதுக்காகவே சண்டை போடுறதுக்காகவே இப்படி ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுத்தாங்களா அப்படின்னு தெரியல. ஸோ இது எவ்வளோ கரெக்டோ அதே மாதிரி எஃப்ஜேன்ற ஒரு